ஸ்ரீரங்கனா கிருஷ்ணனா தேவகி நந்தனா.
ஸ்ரீரங்கனா கிருஷ்ணனா தேவகி நந்தனா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றான பிரதிவாதி பயங்கர மன்னன் சுவாமி அருளி செய்த ஸ்ரீ ரங்கராஜ சுப்ரபாதம். ஸ்ரீரங்கபூத பூசுரதேஷிகேந்திரைஹி ஸ்ரீரங்கவாட்டமிதம் யுதிதைः பிரபோதைः ஸ்ரீபூமிபாணிகமலைश्च சமஸ்ரிதாங்க்ரே ஸ்ரீரங்கராஜ ஜெகதீஸ்வர சுப்ரபாதம். திருவரங்கமானது பூலோகத்தில் இருப்பவர்களுக்கு முதல் ஆச்சாரிய ஸ்தானமாய் ஞானம் கனிந்த நலம் நல்கும் திருவரங்கநாதன் எழுந்தருளி இருக்கும் திவ்ய திருத்தலமாகும். தாமரையாகிய கைகளை பூமியிலே வைத்தபடி திருவடி தாமரைகளை நீட்டிக்கொண்டு எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீரங்கநாதனே, உலகிற்கெல்லாம் தலைவனே, துயில் எழுவாயாக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளி செய்தது. பூர்ண சதேவ்யா அத ஜகாமரங்கம் தச்சாபி விருத்தம் ச நிஷம்ய ருஷ்டக ராமானுஜார்யோ குருபக்தி பூர்ண ஸ்வதேவிகாம் மாத்ருகிருஹம் நிநாயக. அதற்கு பின் பெரிய நம்பி தமது மனைவியை அழைத்து கொண்டு ஸ்ரீரங்கம் சென்று விட்டார். ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து திரும்பி வந்து அச்செய்தியை கேள்விப்பட்ட ஆச்சாரிய பக்தி மிக்க ராமானுஜரும் மிக கோபம் கொண்டவராய் தமது மனைவியை தாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய். அரங்கன் திருவடியில் திளைத்தாய்.
இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய். அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ, இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ. ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்கஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ ऋषभमासे सप्तम्याम् अस्यां सुबदितौ गुरुवासर युक्तायां शतभिषक् नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீபகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் வைகாசி மாதம் சதய நட்சத்திரம். பேயாழ்வார், பின்பழகிய பெருமாள்ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். தமிழ் தலைவனின் ஈரத்தமிழ் திருக்கண்டேன் என்றுரைத்த சீரான் என்று குருகை காவலப்பன் போற்றும் பேயாழ்வார் அருளிச் செய்த மூன்றாம் திருவந்தாதி திருக்கண்டேன் என்று தொடங்குகையினாலே திருமகளோடு கூடிய தொடர்பினை காட்டி பரத்வ நிலையை நிலைநாட்டுகிறது. மூன்று திருவந்தாதிகளும் முறையே ஞான பக்தி திருக்காட்சி காணும் பிரபத்தியையும் அடைக்கல நெறி அதன் கனிந்த நிலையாய் அவனோடு கூடி துய்க்கும் பரஞானத்தையும் அதனின் கனிந்த நிலையாய் அவனை பிரியில் தரியாமையாகிற பரம பத்தியையும் விளக்குகின்ற செங்கண்மாலை போற்றாத நாளெல்லாம் செல்லா நாள் என்று உரைப்பவர். மூன்றாம் திருவந்தாதி பதினேழு. திருமால் போற்றி முடியா புகழ் வடிவம் உடையவன் என்று கூறுபவர். திருவல்லிக்கேணி, திருக்கோயிலூர், வேங்கடம், கச்சி, வெக்கா, வேளுக்கை, குடந்தை, திருவரங்கம் ஆகிய தலங்களில் எழுந்தருளியிருக்கும் இறைவனை பாடியவர். அடியார்க்கு வைகுந்த வாழ்வு கொடுப்பவன் திருமால் மட்டுமே என்ற நம்பிக்கையாளராக இருந்தார் பேயாழ்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
கண்டேன் தீககு மறுக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த பொக்கிஷங்கள். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த நவரத்ன மாலை பிரமாணங்களுடன் விளக்கம். இரண்டாவது ரத்னம் தன் தேகம் ஷரீரம் தன்னை உள்ளபடி அறிய ஒட்டாதே எம்பெருமானுக்கு சேஷமாய் பகவத் பரதந்திரனாய் ஞாதாவாயிருக்கும் தன் ஸ்வரூபத்தை அறிய முடியாதபடி மறைத்து விபரீத ஞானத்தை ஜனிப்பித்தது. தேகத்தை ஆத்மா என்று நினைக்கையும் தன்னல்லாததை தன்னதென்று நினைக்கையும் பிறருக்கு அடிமையாயிருத்தலும் தாழ்ந்த தேவதைகளை தெய்வம் என்று நினைக்கையும் செல்வம் ஈட்டுவதில் அதிக ஆசையும் வழி அல்லாத வழிகளில் செல்ல நினைப்பது ஆகியன விபரீத ஞானம், முரண்பட்ட அறிவு.
இருபத்தி நான்கு தத்துவங்கள். பொங்கைம்புலனும் பொறியைந்தும் கருமேந்திரியம் ஐம்பூதம் இங்கு இவ்வுயிரே பிரகிருதி மானாங்கார மனங்களே. திருவாய்மொழி பத்து ஏழு பத்து. ஐம்புலன்கள் சப்தம் ஓசை, ஸ்பர்ஷம் ஊறு தொடு உணர்வு, ரூபம் ஒளி, ரசம் சுவை, கந்தம் நாற்றம் மணம். ஐம்பொறிகள் ஸ்ரோதம் காது, துவக் தோல், சக்ஷுஸ் கண், ஜிஹ்வா நாக்கு, நாசிகா நாசி மூக்கு. ஐந்து கர்மேந்திரியங்கள் வாக்கு வாய், ஹஸ்தம் கை, பாதம் கால், பாயு குதம் மறைப்பகுதி, உபஸ்தம் குறி. ஐம்பூதங்கள் ஆகாயம் விண், வாயு காற்று, தேயு தீ, அப்பு நீர், பிருத்துவி மண். இவையெல்லாம் சேர்ந்து இருபது. இருபத்தி ஒன்று பிரகிருதி, இருபத்தி இரண்டு மகான், இருபத்தி மூன்று அகங்காரம், இருபத்தி நான்கு மனம் ஆகியன. சப்தாதி விஷயங்களில் மூட்டி. விஷத்துக்கும் விஷயங்களுக்கும் ஒரு வேறுபாடு. குடித்தவனை தான் விஷம் கொல்லும். ஆனால் விஷயங்களை நினைத்தாலே ஸ்வரூபத்தையும் ஷரீரத்தையும் அழியக்கூடியவை. துர்வாசனை பொருள் வைக்கப்பட்டுள்ள பொறியில் எலி அகப்படுவது போல் நுகர்ச்சி பொருளான உடம்பு இன்பம் தருவது போல் காணப்படும் உலக இன்ப விஷயங்களில் சிக்கி சீர்கெடும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.